ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா. ரீச் ஆகலை. ரீச் ஆகாத நினச்சி கஷ்டப்படுறா. அந்த டைமில் விஜய் வந்து பக்கத்தில் நிற்கிறாரு. நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சேன்னா, நீ நினைக்கும் போது நான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த இடத்துல அவங்க அன்பை அழகாக புரிய வச்சுட்டாங்க. கையை தொட்டு பேசிக்கின்னு இருக்கும்போது, என்னங்க உங்களுக்கு அம்மை போட்டிருக்குதுன்னு சொல்கிறா. இல்லைன்னு சொல்கிறாரு. நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அம்மை தான். நான் சொன்னேன் இல்லை, அதுக்கு தான் என் கூட இருக்க வேணாம்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறா. நீ கஷ்டப்படாத, இதுனா 2 நாளில் போக போகுது. உங்கள் மாமாவும் எல்லோரும் சேர்ந்து பசுபதியை நல்லா வெளுத்து வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்கிறாரு. குமரன் தான் ரொம்ப அடித்தார், ரொம்ப வெறியாக இருக்கிறாருலாம் சொல்கிறாரு. சரி, நான் கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்கிறேன், 2 நாள் தரேன், நீங்கள் எப்படி தனியாக மேனேஜ் பண்ணுவீங்கன்னா நான் பண்ணிக்கிறேன்ட்டு போயிடுறாரு. இங்கே அப்பளத்துக்கு பிஸ்னஸ்க்காக லேடிஸ் எல்லாம் வராங்க. இதை நல்லா டெவலப் பண்ணுறதுக்காக தண்ணி வேணும், மோட்ரு வேணும்லாம் பார்த்துக்குறாங்க. நான் ஒரு இடத்துல கூப்பிட்றாங்கம்மா, நான் போயிட்டு அந்த சைட்டில் வேலை செய்தால் நான் வரோம், நம்ம அதை வச்சு மோட்ரு வாங்கிக்கலான்னா நம்ம காவேரி சொல்கிறா, இப்போ தான் நீ அம்மா சரியாகி உள்ளே வந்திருக்கிற, வேணாண்டி அதெல்லாம் போக தேவையில்லன்ட்டு. அந்த டைமில் வந்து யமுனாவும் நிவினும் வராங்க. யமுனாவும் விசாரிக்கிறா, நிவினும் விசாரிக்கிறாரு. நிவின் கிட்ட மேலே போயிட்டு பேசுகிறா. எனக்கு ஒரு உதவி பண்ணணும் நிவின், நீங்கள் விஜய்க்கு அம்மா போட்டிருக்கு இது போலன்ட்டு சொன்னதும் சரின்றாரு. அந்த இடத்துல சாரதா அம்மாவும் வராங்க. நம்ம யமுனா டீ போட வந்து பேய் அரைஞ்ச போல் தேடுறா நிவினையும் காவேரியும் காணான்னு சொல்லிட்டு. இவ வந்து கூட பிறந்தவளை கூட இவ்வளோ சந்தேகம் வீட்லேயே. இவங்க பேசியிருக்கிறத பார்த்து ஓடும்போது அந்த டைமில் சாரதாம்மா அங்கே இருக்கிறாங்க. சாரதாம்மா பேசுகிறாங்க. நிவின் சொல்கிறாரு, காவேரி தான் ஆசைப்பட்றா இல்லை போட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போவே கிளம்புறன்றா. நிவினோட சப்போர்ட்டோட இவ வேலைக்கு போகிறா. வேலைக்கு போகிற போலேயே தினம் விஜயை போய் கெஸ்ட் ஹவுஸில் கவனிக்க போகிறா. நம்ம தலைவர் எவ்வளோ அன்பையும் பாசத்தையும் கொட்டினாரோ அதே பாசத்தையும் லவ்வையும் நம்ம காவேரியும் இனி கெஸ்ட் ஹவுஸில் காட்ட போகிறா.